அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. அதாவதுங்க, அழகான மயில் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் அது கத்துனா கேட்க முடியாது, அகவுதல்னு சொல்லுவாங்க. குயில் பாருங்க, அதுக்கு அழகான தோகை இல்லை, ஆனால் அதனுடைய குரல் வந்து அவ்வளோது இனிமையாக இருக்குது. மானுக்கு கொம்பு இருக்குது, ஆனால் வீரம் இருக்கா? மானுக்கு வீரம் இல்லை, அது கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளது. அதுமாரி வாடாமல்லின்னு ஒரு மல்லி, ஒரு பூவை சொல்லுவாங்க. அது வந்து வாடவே வாடாது, ஒரு மாதம் ஆனால் கூட வாடாமல் இருக்கும். ஆனால் அதுக்கு வாசம் கிடையாது, வாடாமல்லிக்கு வாசம் கிடையாது. ஆனால் மல்லிகைப்பூ வாசத்தோடு இருக்கும். அது ஒரு நாளுக்குள்ளே என்ன ஆகிடும், காஞ்சி போயிடும். உலகம் அப்படி தாங்க, ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது. ஆனால் நாம் என்ன பண்ணணும், எது இருந்தாலும் இல்லாட்டியும் மகிழ்வோடு இருப்பதை கொண்டு வாழ வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரனும் எய்த்த வீட்டுக்காரனையும் பார்த்து நாம் பொறாமப்படக்கூடாது. நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு நாம் வாழ வேண்டும். சைக்கிளில் போகிறோமா, சைக்கிளில் போகும்போது பிஎம்டபிள்யூ காரில் போகிற மாரி நினச்சிக்கிட்டு சைக்கிளில் போக வேண்டியதுதான். ஒரு சிலர் அப்படி போவாங்க, சைக்கிளில் பாட்டு பாட்டே போவாங்க. ஒருத்தர் சைக்கிள்லேயே செல்ஃபோன் பேசிட்டு போவார். நான் கேட்டேன், எங்க கீழே கீழே விழுந்துட போகிறீங்கன்னு. பைக்கில் செல்ஃபோன் பேசிட்டு போகிறான். எனக்கு பைக்கில் போகும்போது செல்ஃபோன் பேசிட்டு போகணுன்னு ஆசை, பைக் வாங்க முடியல, அதான் நான் அந்த சைக்கிளையும் பைக்காக நினச்சி போயிட்டுருக்கேன்னாரு. நீ தான் ஏன் சூப்பர்னு. அவருக்கு வயசு எண்பது வயசு இருக்கும். எண்பது வயசுலேயும் சைக்கிளில் போகிறாருன்னா பாருங்கள், அப்போ ஆரோக்கியமாக மனசை வச்சுருக்காருன்னு அர்த்தம். மனதை ஆரோக்கியமாக வைத்திருந்தாலே, மனதில் பொறாமை இல்லாமல் இருந்தாலே வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை இந்த உலகத்தில் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு நமக்கு இருப்பதை வைத்து கொண்டு ஆனந்தமாக வாழ வேண்டும். பேசிக்கொண்டிருப்பது என்றும் ஆனந்தமாக இருக்கும். உங்கள் மடாதிபதி வெற்றிக்கனி சுவாமிகள்.